அதனால தயவு செய்து இவர்களுடைய போட்டியாளரோடு அழைத்து விடாதே. இவருக்கு போட்டியே சென்னை நகரத்தை வளர விடாமல் யார் தடுத்துக் கொண்டிருக்கின்றார்களோ அவர்களோட அக்காக்கு போட்டி. மழை வரும் பொழுது வெள்ளம் வருது இல்லைங்களா, அதோட அக்காக்கு போட்டி. சென்னை மக்களை ஏழைகள் இருக்கின்றார்கள் என்றால் தொடர்ந்து ஏழைகளாகவே வச்சிருக்கிறாங்களா, அவங்களோட அக்காக்கு போட்டி. ஏகப்பட்ட அரசியல் தலைவர்கள் சதி செய்து பாரதிய ஜனதா கட்சி வளரவிடக்கூடாது என்று நினைக்கின்றார்கள் என்றால் அவர்களோட அக்காவுக்கு போட்டி. ஆனால் அக்காவை தயவு செய்து மற்ற வேட்பாளர்களோடு நீங்கள் போட்டி போட வைத்து விடாதீர்கள். அவருடைய இலக்கு பெரிது, கனவு பெரிது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய இலக்கு பெரிது, கனவு பெரிது. தென் சென்னையை அடியோடு மாற்றுவதற்காக களமிறங்கி இருக்கிறார். ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக அரசு கொடுக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன பொறுப்புகளுக்காக வரலீங்க. முழுமையாக ஐந்து ஆண்டுகள் நீங்க கொடுத்து பாருங்க. ஐந்து ஆண்டுகள், எத்தனை ஆண்டுகள் யாராருக்கும் நம்ம கொடுத்துட்டோம் ஐயா. படித்தவர்கள் பண்பாளர்கள் இருக்கிறீங்க. ஐந்து ஆண்டு மட்டும்தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், நம்முடைய வேட்பாளர் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஐந்து ஆண்டுகள் மட்டும்தான் கேட்கிறாங்க. அஞ்சு வருஷம் முழுமையாக இதை மாற்றி காட்டுகின்றோம். முழுமையாக தென் சென்னையை பொறுத்தவரை மழை வந்தா எப்படி வெள்ளம் வந்துடும் பாத்திரலாம். எத்தனாயிரம் கோடி வேண்டும் அக்கா கொண்டு வர போகின்றார். மக்களுக்கு என்னென்ன அடிப்படை பிரச்சனை இருக்கு தீர்க்க போறாங்க. அதனால் நீங்கள் நினைக்க வேண்டும், ஒரு அற்புதமான அடிக்கடி கிடைக்காத எப்பவாவது கிடைக்கக்கூடிய இது போன்ற ஒரு வேட்பாளர் இப்ப நமக்கு கிடைத்திருக்கின்றார். நம்மை நம்பி வந்திருக்கிறார், நம்பி வந்திருக்கின்றார், நம்பி வந்திருக்கின்றார். தமிழகத்திலே முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் இருந்தும் கூட நம்மை நம்பி தென் சென்னைக்கு வந்திருக்கின்றார்கள். வெற்றி வாய்ப்பை பார்த்தெல்லாம் வரலை, அவர்களுக்கு தெரியும் எங்கே நின்றாலும் கூட சேவை செய்கின்ற நோக்கத்துல வந்திருக்கிறாங்க. அதனால் வெற்றி உறுதியாக இருந்தாலும் கூட இந்தியா திரும்பி பார்க்கும் அளவுக்கு அது வெற்றியாக இருக்க வேண்டும். இந்தியா திரும்பி பார்க்கும் அளவுக்கு ஒரு ஆளுநர் பதவியை விட்டுட்டு போனா எப்படிப்பட்ட மரியாதை மக்கள் கொடுத்து ஒரு சாமானிய பெண்மணிக்கு வாக்களிக்கின்றார்கள் என்கின்ற உரத்த செய்தியை தென் சென்னையிலிருந்து நீங்கள் சொல்ல.